Welcome back, this is Trippy Mad. இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா, நீலகிரியின் தந்தை என அழைக்கப்படுவர் John Sullivan. அவரோட நினைவக மியூசியம் தான் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். இந்த மியூசியம் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா, கோத்தகிரிலிருந்து மூணு கிலோமீட்டர் தள்ளி கண்ணேரி முக்குன்ற ஒரு கிராமத்துல தாங்க இந்த மியூசியம் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ அவரை பற்றி படிக்கும் போதே ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஆக்சுவலாக எயிட்டீன் டுவெண்ட்டில வந்து அவர் வந்து நம்ம நீலகிரியை வந்து பெருமை சேர்த்தவர் இவரே தான். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, நீலகிரியோட தந்தை என அழைக்கப்படுவர் John Sullivan. அவரோட நினைவிடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அது இல்லாம இது வந்து அவரோட நினைவகம் மியூசியம் வந்து உள்ள போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். ஆக்சுவலா பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சுங்க ஜான் சலிவனை பத்தி படிக்கும் போது. ஸோ இன்னைக்கு அவரோட மியூசியத்தை நம்ம போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். ஸோ ஜான் சலிவனோட ஸ்டாச்சு இதுதான். இந்த மியூசியம் வந்து எத்தனை மணிக்கு ஓப்பன் ஆயிருக்குன்னா, காலையில பத்து டு சாயங்காலம் அஞ்சு மணி வரை ஓப்பன் ஆயிருக்கும். எல்லா வாரம் புதன்கிழமையும் இந்த மியூசியம் வந்து ஹாலிடே, ஆனா விடுமுறை. ஸோ மற்ற எல்லா நாளுமே இன்க்ளூடிங் ஞாயிற்றுக்கிழமை கூட இந்த மியூசியம் வந்து ஓப்பன்ல தான் இருக்கு.
ஸோ நான் வந்து அந்த மியூசியம்குள்ளே என்ட்ரு ஆகும்போது பயங்கரமான அமைதியாக இருந்துச்சு. மியூசியம்குள்ளே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருந்துச்சு. அப்படியே டிக்கெட்டை வாங்கிட்டு என்னோட ஆட்டோகிராஃபை போட்டுட்டு நான் உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்ச நேரம் நான் அப்படியே ஷாக் ஆகி அங்கே இருக்கிற ஹிஸ்டாரிக்கல் ஃபோட்டோகிராஃபை பார்த்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆயிட்டேங்க. அந்த ஃபோட்டோஸ் என்னை முன்னோர்கள் வாழ்ந்த காலத்துக்கே கொண்டு போச்சுங்க. தென் நவ் அப்படின்னு நிறைய ஃபோட்டோகிராஃபை பார்த்தேன்.
முன்னாடி எப்படி இருந்திருக்கு, இப்ப எப்படி இருக்குங்க. ஸோ இந்த மியூசியம் பாத்தீங்கன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லா அமைதியா இருக்குங்க. உண்மையில எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த மியூசியம். ஸோ ஆக்சுவலா இங்க பாத்தீங்கன்னா ஸ்டீஃபன் சர்ச் இருக்கு. அவங்களோட ஒய்ஃப் பாத்தீங்கன்னா ஒய்ஃபும் டாட்டரும் இங்கேயே இறந்துட்டாங்க. ஸோ அவங்களோட அந்த சமாதி வந்து அங்கதான் இருக்கு. ஸ்டீஃபன் சர்ச்ல தான் அவங்க சமாதி இருக்கு. ஆக்சுவலா இதெல்லாம் பாத்தீங்கன்னா முன்னாடி அவரு வந்தப்போ எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு, தென் நவ் அப்படின்னு போட்டுருக்காங்க. ஸோ வந்து ஸ்டோன் ஹவுஸ், ஸ்டோன் ஹவுஸ் இது எதுன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ஊட்டி ஆர்ட்ஸ் காலேஜ் தான். முன்னாடி இப்படி இருந்திருக்கு, அதுக்கப்புறம் எப்படி சேஞ்ச் ஆயிருக்கு. தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்ல வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் அவர் வந்து இந்த மியூசியத்தை பில்ட் பண்ணியிருக்காரு. போக போக வந்து அந்த மியூசியம் யாரும் பராமரிக்கிறதுனால மியூசியம் இப்படி ஆயிடுச்சு. ஸோ டூ தௌசண்ட்ல இப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு வந்து இந்த மியூசியம் வந்து இப்போ வந்து இப்படி பண்ணிட்டாங்க. ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணி இந்த பில்டிங்கை புதுப்பிச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப அழகா இருக்கு இந்த மியூசியம். வாவ், பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு உண்மையாலும். அதுவும் இல்லாம ஜான் சலிவனோட அந்த ஹிஸ்டரி ஃபுல்லாவே போட்டிருக்கு. த மோனுமெண்ட் கண்ணேரி முக்கு, கண்ணேரி முக்குங்கிற இந்த பிளேஸ்ல தாங்க இது லொக்கேட் ஆயிருக்கு. இதுல ஃபுல்லாவே அதோட ஹிஸ்டரி போட்டிருக்கு. ட்ரைபல் பீப்புள்ஸ், அந்த நம்ம ஜான் சலிவன் வந்து இந்த இடத்த விசிட் பண்ணும்போது இந்த மக்கள் தான் இந்த இடத்துல இருந்திருக்காங்க. ஸோ கேட்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு காய்ஸ்.
அது மட்டும் இல்ல, இந்த மியூசியத்துல அவங்களோட வாழ்க்கை முறை பத்தின போட்டோஸும் அவங்க செய்யற கைவினை பொருட்களும் டிஸ்பிளேல வச்சிருந்தாங்க. John Sullivan நம்ம நீலகிரியை ரொம்பவே பிடிச்சி போனதுனால அவர் அவரோட ஃபேமிலியோட இங்கே வாழ ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம நீலகிரியில பாத்தீங்கன்னா இருளர், படுகர், தோடாஸ், கோத்தாஸ், குறும்பஸ் என்ன சொல்லிட்டு அஞ்சு வகையான பழங்குடியின மக்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களோட முன்னேற்றத்திற்கு ரொம்பவே உதவி செஞ்சாருங்க இந்த John Sullivan.
மியூசியமே கிட்டத்தட்ட பயங்கரமா இருக்கு, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு உண்மையாலும். ஸோ காய்ஸ், இது ஃபுல்லா என்ன பிக்சர்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்து ட்ரைபல் பீப்புள் வந்து அவங்களோட ஜுவல்லரிஸ், ஜுவல்ஸ் இருக்கு பாத்தீங்கன்னா, அவங்களோட நகைகளோட பிக்சர்லாம், Kota jewellery, Kurumba jewellery, Irula jewellery, Toda jewellery, அந்த மாதிரி அவங்களோட ஜுவல்லரிஸ் எல்லாம் வந்து எப்படி இருந்திருக்குட்டு இந்த பிக்சரை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து பெயிண்டிங்ஸ், ஆக்சுவலா அந்த பெயிண்டிங்ஸ் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பெயிண்டிங்ஸ் தான் இங்க இருக்கு. அந்த காலத்துல பண்ணி வச்ச எல்லா சிற்பங்களும் இந்த இடத்துல இருக்கு. இந்த காலத்து பணம் எப்படி இருக்கும், அந்த காலத்துல மணி எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அது எல்லாமே இந்த இடத்துல வந்து இந்த மியூசியத்துல வச்சிருக்காங்க. மண் பானைகள்லாம் அந்த காலத்துல மண் பானைகள்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்களா, அதோட பிக்சர் இருக்கு. அப்புறம் அவங்களோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் பாக்குறதுக்கே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. ஸோ அந்த காலத்துல நம்மளோட முன்னோர்கள் இப்படிதான் வாழ்ந்திருக்காங்க. ஸோ இந்த சைடு ஆப்போசிட் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல ஊட்டி டு மேட்டுப்பாளையம் ரோடு இப்படி இருந்திருக்கு. அண்ட் அப்புறம் குன்னூர் ரயில்வே ஸ்டேஷன் ஜங்ஷன் எப்படி இருந்திருக்குன்னு பாருங்க. ஸோ இங்க பாருங்க, அவங்களோட டான்ஸ் எல்லாம் இப்படிதான் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப வித்தியாச வித்தியாசமா இருக்கு. இங்க பாத்தீங்களா அந்த காலத்துல வந்து அவங்களோட இயரிங்ஸ் எல்லாம், அவங்களோட காதணிகள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ பயங்கரமா இருக்கு. அவங்களோட ஹேண்ட் கிராஃப்ட் டிசைன் இங்க பாத்தீங்களா, கூடையெல்லாம் மூங்கில் கூடையெல்லாம் எப்படி பின்னி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. இதுதான் அவங்களோட மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட். ட்ரைபல் பீப்புள்ஸோட மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இந்த மாதிரிதான் இருக்கு. ஸோ ரொம்ப வித்தியாசமா இருக்குங்க உண்மையால இந்த இடம். நம்ம வந்து ஓ my God வேற மாதிரி இருக்குங்க உண்மையாலும். அந்த காலத்துல அந்த குறும்பரோட பெயிண்டிங் எப்படி இருந்திருக்குன்னு பாருங்க. வாவ், இவங்க வந்து அந்த காலத்திலே ஆக்சுவலா இதெல்லாம் வந்து நம்மளுக்கு தெரிய வேண்டிய இன்ஃபர்மேஷனுங்க. குறும்பர்ஸ் நம்ம ட்ரைபல் பீப்புள்ஸ், நம்ம முன்னோர்கள் ட்ரைபல் பீப்புள்ஸ் வாழ்ந்தப்போ அவங்க பண்ண பெயிண்டிங் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க.
Nature colour paint.
So wow ma'am, இது எப்படி nature colour nature colour painting ஆமாங்க.
Nature colour paint.
ஸோ அந்த காலத்துல இந்த பெயிண்டிங்லாம் பண்ணியிருக்காங்க. பாத்தீங்களா அவங்களோட ஹேண்ட் கிராஃப்ட், அவங்க கையாலே செஞ்ச இந்த ஷால் வந்து இவங்க தோடாஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஆக்சுவலா பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குல்ல. ஸோ அவங்க பண்ண டிசைன்ஸா பாத்தீங்களா எப்படி இருக்குல்ல, கையாலே பண்ணியிருக்காங்க. உண்மையாலும் வேற லெவல் தான் உண்மையா. இந்த பாட்டு இருக்கு பாத்தீங்களா, பாட்டு இதெல்லாம் வந்து அவங்க மேக் பண்ணாதான் அந்த காலத்துல எல்லாம் மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க மேக் பண்ணது கூட இன்னுமே இந்த மியூசியத்துல சேல்ஸுக்கு வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா இந்த மியூசியத்துல ஹார்மோனியம் பெட்டிலாம் இருக்கு. ஸோ பயங்கரமா இருக்கு. ஆனா வேலை செய்யறதுல போல பட் வச்சிருக்காங்க.
இங்க பாத்தீங்கன்னா நம்ம நீலகிரியோட தேன், மலை தேன், அதுக்கப்புறம் நம்ம நீலகிரியோட டீ தூள் கூட இங்க அவைலபிள். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வந்து வாங்கிக்கோங்க, விசிட் பண்ணி வாங்குங்க மறக்காம. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பியூர் அடி தான். நம்ம யூக்கலிப்டஸ் ஆயில் கூட இருக்குங்க, வந்து வாங்கிட்டு போங்க. உள்ளன் கேப்பு, அது இல்லாமல் உள்ளன் ஷாப். அவங்க கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு இந்த மாதிரி ஹேண்ட் கிராஃப்ட் பண்ணியிருப்பாங்க, கையிலேயே தான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா the Nilgiris blue mountains of South India அப்படின்னு ஒரு ஜான் சுலேவனோட புக்கு கூட இங்கே இருக்கு. ஸோ what நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குங்க உண்மையாலும். ஸோ மறக்காம இந்த மியூசியமை விசிட் பண்ணி இந்த எல்லா திங்ஸையும் உங்களுக்கு யூஸ் பண்ணுறவங்களும் வாங்கிட்டு போங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இந்த மியூசியம். நிறைய பேர் வாங்க, இதுக்கப்புறம் டூரிஸ்ட்லாம் வரவங்க இந்த பிளேஸை வந்து தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோத்தகிரிலேருந்து ஒரு த்ரீ கிலோமீட்டர் தள்ளி கண்ணேரி முக்குன்ற ஒரு பிளேஸ்ல தான் இருக்கு. ஆக்சுவலாக இந்த பிளேசஸ் வந்து கூகுள் மேப்லேயே கிடைக்கும். ஸோ மறக்காம விசிட் பண்ணுங்க.
நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் இப்படியா வாழ்ந்துருக்காங்கன்னு பார்க்கும்போது ரொம்ப அபூர்வமாக இருந்துச்சுங்க. நீங்கள் இந்த மியூசியமை ஒரு டைமாவது விசிட் பண்ணுங்க. நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை முறையை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் நம்ம நீலகிரியை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. வாழ்க்கையில் ஒரு டைமாவது இந்த மியூசியத்தை விசிட் பண்ணிருங்க. ஏன்னா நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இந்த மியூசியத்தில் கொட்டி கிடக்குதுங்க.
ஸோ இந்த மாதிரி டிராவல் ரிலேட்டடான வீடியோஸ் பார்த்து ரசிக்கிற ட்ரிப்பி மேடனை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானை தட்டிடுங்க. ஸோ இத்துடன் விடைபெறுவது ட்ரிப்பி மேன். பாபாய். நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.